ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மைசூர் பருப்பில் டிஃபன் சாம்பார் சுவையாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மூணு லிட்டர் குக்கரில் கால் கிலோ மைசூர் பருப்பு போட்டிருக்கேன். ஒரு தாட்டி கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து குக்கர் மூடி வச்சு மூணு விசில் விட்டுக்கலாம். வணக்கி அரைக்கிறதுக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடைச்சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணது போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்து வணக்கி விட்டுக்கலாம். எட்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கினதும் மூணு தக்காளி நல்லா பழுத்தது கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி வதங்கினதும் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு நிமிஷம் வணக்கி விட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். வணக்கி விட்டுட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடைச்சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததும் மிக்சியில் அரைச்சதை சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி சேர்த்து விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். கலந்து விட்டுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். மைசூர் பருப்பு வெந்துருச்சு. மத்தால கடைஞ்சி விட்டுருக்கேன். கொதி வந்துருச்சு. மைசூர் பருப்பு கடைஞ்சி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியாக இருந்தால் தான் டிஃபன் சாம்பார் நல்லாயிருக்கும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே அஞ்சு நிமிஷம் கொதி வந்து நுர வரட்டும். உப்பு கம்மியாக இருக்குன்னு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொதி வந்து நுர வரும்போது கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான மைசூர் பருப்பு tiffin sambar ready. Thank you friends.